ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, பொட்டுக்கடலை ஒரு கப்பு, சர்க்கரை ஒரு கப்பு, நெய் அரை கப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, சர்க்கரை, ஏலக்காய் மூணையும் நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு சட்டியை வச்சு அடுப்பு சட்டி சூடாகுது. இந்த அரை கப் நெய்யை அதில் ஊற்றிக்குவோம். நல்லா மெல்ட் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா நெய் மெல்ட் ஆகிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை கொட்டணும். இது ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்தால் அந்த நெய்யெலாம் வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த இருப்பு சட்டியில் போட்டு கிண்டிட்டோம்னா அதில் உள்ள நெய்யெலாம் எல்லாமே சேர்ந்துடும். அப்படியே நல்லா எல்லா பக்கமும் அந்த நெய்யிலே சேர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு தினம் ஒன்றோ ரெண்டோ கொடுத்து விடலாம். நல்லா உடம்பு வெயிட் போடும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாது. நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் நெய் தடவிட்டு இது எல்லாத்தையும் இந்த மாவை நல்லா அதில் சேர்த்துக்கணும். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். தட்டில் போட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி செஞ்சு விட்டுறணும். இது கூட ஹெல்த்தியாக வேணுன்னா நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், கொஞ்சமாக சேர்த்து.
இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கலாம். ஆறிடுச்சு, இதை அப்படியே கட் பண்ணிக்குவோம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லா கொடுத்துக்கிட்டே வரும்போது வெயிட் போடுவாங்க குழந்தைங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.